அரசாங்க பள்ளியில் வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகிட்ட பிறகு அதை சரிவர அவங்க வந்து கல்வியை கொடுக்குறதில்ல பசங்களுக்கு. அவங்க அவங்க அவங்களுடைய படிச்சா படிக்கிறான், படிக்காட்டினா போறான்ற மாதிரி இருக்குது. அதே கண்டிப்பாக தனியார் பள்ளியில் இருக்கிற டீச்சர்ஸுங்க ஏதாவது ஸ்டூடெண்ட்டுங்க சரியான மார்க் எடுக்கல அந்த கிளாஸ்லன்னா ஹெச்எம் என்ன சொல்கிறாங்க, அந்த காட்சி அந்த அந்த ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட கேட்குறாங்க, எப்படி இருக்குது அந்த டீச்சர் எப்படி இப்போ சொல்லி தராங்கன்னு கேட்குறாங்க. அந்த டீச்சர் சொல்லி தரல, சரியாக சொல்லி தரலன்னா அவங்கள உடனே வேலையை விட்டு எடுத்துடுறாங்க. அது கவர்மெண்ட் ஸ்கூலில் பண்ண முடியல. ஏன்னு கேட்டால் கவர்மெண்ட் அவங்க கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்றதுனால அவங்களால எடுக்கவும் முடியல, அவங்கள வச்சுன்னு இருக்கவும் முடியல. ஆனால் அவங்களுக்கு மாதம் மாதம் தனியார் பள்ளியில் வந்து சேலரி வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்குறது இல்லை. ஆனால் கவர்மெண்ட் டீச்சருங்களுக்கு எழுபதாயிரம் எண்பதாயிரம் கொடுக்குறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து மக்களுடைய இது பசங்களை கவனிக்கிற இது வந்து என்னை பொறுத்தவரையில் கவர்மெண்ட் ஸ்கூலில் கம்மி தான். என்னதான் கவர்மெண்ட் என்னதான் சலுகை பண்ணாலும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது டீச்சர்ஸுங்க, வாத்தியார்ஸுங்க, ஹெச்எம் தான் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட்ன்றதுனால கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதே மாதிரி ப்ரைவேட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிவியராக இருக்கும், வேலையை விட்டு எடுத்துருவாங்க. சரியான கல்வி தரம் வந்து எல்லா கவர்மெண்ட் இதுக்கும் இருபத்தோரு சலுகை கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு. புக்ஸு, ஷூவு, யூனிஃபார்மு அது முதல் கொண்டு இருபத்தோரு சலுகை கொடுக்குறாங்க. அப்படி இருந்து கூட வரலன்னா கல்வித்தரம் வந்து சரியானபடி போரல. இப்போ வந்து education வந்து முதல்ல மாதிரி இல்லை. முதல்லாம் ஒரு பத்தாவது படிச்சா போதும், ஏதாவது ஒன்று செஞ்சுன்னு போகலாம். இப்போல்லாம் டிகிரி படிச்சவனுக்கே வேலை இல்லை. டிகிரி படிச்சவன் தானே ஃப்ளூயன்ட் இங்கிலீஷ் இல்லைன்னா வேலையை விட்டு எடுக்க மாட்றான். என்னதான் டிகிரி இருந்தாலும் வேலைக்கு எடுக்க மாட்றான் ஃப்ளூயன்ட் இங்கிலீஷ் இல்லைன்னா. அந்த இங்கிலீஷை தேடி தான் ஜனங்க ஓடுது, புரியுதுங்களா?
ம்.
அதனால சரியான ஃப்ளூயன்ஸ் இங்கிலீஷ் வர வைக்கல, வர வைக்க முடியல.
அதை இங்க வந்து சரியா ப- சொல்லி கொடுக்கணும். ம்.
இப்போ தனியார் பள்ளியில அவன் என்ன பண்றான், கட்டாயப்படுத்துறான். மார்க் எடுக்கணும், என் ஸ்டூடெண்ட்டுக்கு வரணும், எதுக்கு பசங்க உள்ள வரணும்னா குவாலிட்டி அவன் காமினால அவனுடைய எஜுகேஷனுடைய ரிசல்ட் நல்லா இருந்தால் தான் அவன் பிள்ளைங்க ரெண்டாவது ஸ்கூல் உள்ள சேரும். அந்தனால குறை குறையுது. இப்போ இருக்கிற வருமானத்துல குடும்பம் தான், இப்போ இருக்கிற விலைவாசியில குடும்பத்தை மெயின்டைன் பண்றதே பெரிய விஷயமாகுது.
இல்ல, அரசாங்கம் தானே பண்ண தரணும்.
அவன் குடும்பத்துல அவன் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதே அவ்வளோ கஷ்டப்படுறான். அவன் இன்னொரு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது எப்படி காசு கொடுக்கும்? இதெல்லாம் வந்து பெரிய ஆளுங்க கொடுக்க கொடுத்தா தான் உண்டு. நம்மள மாதிரி நடுத்தர, நான் என்ன சொல்ல ஒன்னும் இல்லை சார், அந்த அதிகாரிகளையே செயல்பட செஞ்சாங்கன்னா கரெக்டா இருக்கிற அதிகாரிங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபுங்களை, வாத்தியாரும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஊதியராக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் கரெக்டாக அதை வந்து மெயின்டைன் பண்ணாங்கன்னா, அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு அவங்க கரெக்டான வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு பார்த்தாலுமே இதெல்லாம் தேவையே இல்லை சார்.
அதான் அந்த மாதிரி பெரிய ஆளுங்க கிட்ட நீங்க நன்கொடை வசூல் பண்ணுங்கன்னு அதிகாரிகளை சொல்றது எப்படி பாக்குறீங்க?
கரெக்டான இது பண்ணாலுமே தேவையில்லை சார். மக்கள் கவர்மெண்ட் எல்லா சலுகையும் கொடுக்குது, இருந்தும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது யார்? ஊதியர் தானே பண்ணணும். அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. என்ன கேட்டிங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. எந்த கல்வியும் ப்ரைவேட் ஸ்கூலில், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் கம்பேர் பண்ணுங்க, தனியார் ஸ்கூலை கம்பேர் பண்ணுங்க. ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மாற்றம். ஏன் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு டைம் ஒரு பொண்ணு வந்து ஸ்கூல் விட்டு வருது, ஒரு ஹெச்எம் கேட்குறாங்க, அந்த டீச்சர் எப்படி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க பாடம்னு. அவங்க சரியா சொல்லி தரலன்னா அவங்கள தூக்கி ப்ளஸ் டூ நடத்தி நிற்கிற பொம்பளைய தூக்கி பத்தாம் கிளாஸ் போடுறாங்க. ஒரு டீச்சரை பத்தாம் கிளாஸ் போடுறாங்க. ஆனால் இப்போ கவர்மெண்ட்ல பண்ண முடியுமா அதை? அதுக்கு ஒரு போராட்டம், அதுக்கு ஒரு மக்களுடைய மக்களுக்கு போக்குவரத்து போக்குவரத்து நெரிசல் பண்ற மாதிரி ஒரு கூட்டம், அதெல்லாம் போட்டு நாசம் பண்ணிக்கிறாங்க.